கும்பகோணத்தில் நடைபெறவுள்ள சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டில் பங்கேற்குமாறு பொதுமக்களிடம் துண்டறிக்கை வழங்கி பாமகவினர் அழைப்பு விடுத்தனர். வன்னியர் சங்கத்தின் சார்பில் சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு கும்பகோணத்தில் நாளை மறுநாள் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்கின்றனர். மேலும் அனைத்து மத குருமார்களும் அனைத்து சமுதாய தலைவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். மாநாட்டுக்கான பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. மாநாட்டு திடலில் மேடை முகப்பில் ஐம்பத்தோரு அடி உயரத்திற்கு அக்னி வேள்வியில் இருந்து வெள்ளை குதிரையில் ருத்ரவன்னிய மகாராஜா பவனி வரும் உருவம் பொருத்தப்பட்டுள்ளது. மாநாட்டு மேடை அமைக்கும் பணிகளை சிற்பி சிவா தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் செய்து வருகின்றனர். இந்நிலையில் நல்லிணக்க மாநாடு தொடர்பான துண்டறிக்கைகளை அரியலூர் மாவட்டம் குன்னம் பகுதி மக்களிடம் வழங்கி பாமகவினர் அழைப்பு விடுத்தனர். மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநில வன்னியர் சங்க செயலாளர் வைத்தி, மேலிட பொறுப்பாளர் இளவழகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
வன்னியர் சங்கத்தின் சார்பில் சோழ மண்டல மாநாடு அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைக்கின்ற வகையில் சமய சமுதாய நல்லிணக்க மாநாடாக நடைபெற்று சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று அரியலூர், பெரம்பலூர் மாவட்டம் முழுவதும் அனைத்து கிளைகளுக்கும் சென்று மக்களை அணிதிரட்டுகின்ற பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாநாட்டிற்கு குறைந்தபட்சம் பத்து லட்சம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம்.
இதனிடையே திருவள்ளூர் மத்திய மாவட்ட பாமக ஆலோசனைக் கூட்டம் அம்பத்தூரில் நடைபெற்றது. முன்னாள் மாநில துணைத் தலைவர் கே என் சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கும்பகோணத்தில் நடைபெறவுள்ள சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என தீர்மானிக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் அனந்தகிருஷ்ணன், மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் மற்றும் சசிகலா ஜெயராமன், கோபி, ஹரிஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்றனர்.